இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லைங்க, சாவர்கர் மன்னிப்பு கேட்டார் பிரிட்டிஷாரிடம், பாருங்க டாக்குமெண்ட்னு தூக்கி போடுறோம்ல, அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறோம்ல.
100 வருஷம் கழிச்சு நிற்கிறீங்க.
அதே மாதிரி இந்த அஃபிடவிட் 100 வருஷத்துக்கு பேசும். ஏன்டா பாலியல் வழக்கில் மன்னிப்பு கேட்டு வந்தாண்டா நீன்னு காலத்துக்கும் பேசுவாங்க. விஜயனுடைய வருகைக்கு பிறகு இப்போ எழுதி வச்சுக்கோங்க, 2026 5% seeman தாண்ட முடியாது.
இந்த கேஸ் எல்லாம் தாண்டி ஒரு இந்த வழக்கு தொடர்பான ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசும்போது kayalvizhi பக்கத்துல இருக்காங்க.
ம் ம்
போயும் போய் இந்த பொம்பளை கிடைச்சதுன்னு சொல்லி kayalvizhi கேட்டதா அவர் சொன்னாரு.
ம்
பக்கத்துல அவங்களும் சிரிக்கிறாங்க. இந்த மனநிலைமை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்க விஜயலட்சுமி ஒரு பெண்மணி, கயல்விழியும் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கஷ்டப்படுவதை அழிவது இப்படியா ரசிப்பாங்க அப்படின்னு அன்ற காலகட்டத்தில் எல்லாரும் காலி துப்புனாங்க. ஆக இவங்களுடைய குடும்பத்தின் தராதரமே இதுவா அல்லது சீமானுடைய பழக்க வழக்கத்தால் அவங்களும் அப்படி மாறி போயிட்டாங்களாங்கிறத நமக்கு தெரியல.
இப்போ மன்னிப்பு கேட்டாலே அவருக்கான தண்டனை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா? Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு adharmam manoj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
seeman அவர்களுடைய பாலியல் வழக்கு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் போயிருந்துச்சு. அதில் இப்போ கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று குறிப்பிட்ட உத்தரவின்படி நீங்கள் வந்து vijayalakshmi மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டு நீங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு அவங்கள எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
ஒருவேளை அப்படி நீங்கள் பண்ணலன்னா உங்களுடைய கேஸு தொடரும், நாங்கள் வந்து உயர்நீதிமன்ற விசாரணை வச்சிருக்க தடையை வந்து நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்போ seeman என்ன முடிவு எடுப்பாருன்னு பார்க்குறீங்க?
உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்
நீங்கள் அந்த குற்றச்சாட்டுக்கு சிறைக்கு போனால் தான் குற்றவாளிங்கிறது கிடையாது.
ம் ம்
ஆமாங்க, நான் குற்றம் செஞ்சது உண்மைதான், நான் வேணால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறேங்கன்னு ஒத்துக்கிட்டாவே நீங்கள் குற்றவாளி, நீங்கள் ஒத்துக்கிறதா தான் கணக்கு.
ம் ம் ம்
நீங்கள் அதன்படி நீங்கள் நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறேங்க விஜயலட்சுமியிடம்னு seeman ஒரு வேளை ஒத்துக்கிட்டு அஃபிடவிட் தாக்கல் செய்தால் என்ன உறுதியாகும்னா, ஆமாங்க நான் 7 முறை கருக்கலைச்சது உண்மைதான், ஆமாங்க விஜயலட்சுமியை நான் பாலியல் ரீதியாக சுரண்டினது உண்மைதான், ஆமாங்க நான் திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாத்துனது உண்மைதான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாதான் தான் கணக்கு.
ம்
ஏன்னா குற்றச்சாட்டுக்கு தானே மன்னிப்பு கேட்க முடியும்.
ஆ
விஜயலட்சுமி தரப்பினுடைய குற்றச்சாட்டு இதுதான், seeman என்னை இதெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கு மன்னிப்பு கேட்டாவே ஆமாம் இதெல்லாம் நான் பண்ணேன்னு தான் ஒத்துக்கிற கணக்காகும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு அமைச்சர் மேலே ஒரு ஊழல் புகார், அந்த அமைச்சர் என்ன சொல்லுவார்?
ம்
நான் பதவியிலிருந்து விலகிறேன், இந்த குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டுன்னு என்னை நிரூபித்து கொண்டு நான் மீண்டும் பதவிக்கு வருகிறேன்னு தான் எல்லாருமே ராஜினாமா பண்ணுவாங்க.
ம்
அப்படின்னா இவன் உண்மையிலேயே ஒரு நேர்மையான நபர், சீமானினுடைய பில்டப் படி பெரிய வீரன்னா நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்?
ம்
நானும் அவளை சுரண்டினேன், அவளா விரும்பி வந்தா, இந்த டோனை தான் அவன் பேசுகிறான், சீமானுடைய டோனை நான் பேசி காமிக்கிறேன், அவளா விரும்பி வந்தா நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், வேணா அவளை மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு இப்படி கேட்டால் seeman ஒரு உண்மையிலேயே ஒரு வீரன்.
ஆ ஆமாம். ம்
அதை விட்டுட்டு நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறேங்க your honour, என்னை வழக்கிலிருந்து விட்டுருங்கன்னு சொன்னால் நான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறேன், நான் குற்றவாளி தான், இத்தனை ஆண்டுகளாக நான் பொய் சொல்லி ஊரை ஏமாத்தினேன் அப்படின்னு seeman ஒத்துக்கிட்டாதான் தான் கணக்காகும்.
அவங்களா தான் வந்தாங்கன்றது ப்ரெஸ் மீட்டில் பேசுறதுக்கு ஓகே, அஃபிடவிட்ல தாக்கல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
ம் இல்லை, அஃபிடவிட்டில் எப்படி தாக்கல் செய்தாலுங்க நீங்கள் விஜயலட்சுமி தரப்புக்கு என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அதற்கு தானே நீ மன்னிப்பு கேட்கணும்.
ம் ம்
Vijayalakshmi தரப்பினுடைய குற்றச்சாட்டு லிஸ்டடுன்னு இதெல்லாம் வருதுங்க. நான் மன்னிப்புன்னு இதில் எல்லாத்துக்கும் தானே seeman மன்னிப்பு கேட்கணும். வெறுமனே அந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக கிடையாது. அவங்களுடைய குற்றச்சாட்டு என்ன ப்ரெஸ்ல பேசிட்டான் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு கிடையாது, முகாந்திரம் கிடையாது. என்னை 2011 ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் என்னை இதற்கு முன்னாடி seeman பாலியல் ரீதியாக சுரண்டி இருக்கான், 7 முறை கருக்கலைப்பு செஞ்சிருக்கான், நீங்கள் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்தியிருக்கான், இதுல என்ன திருமணமும் செஞ்சிருக்கான், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியில திருமணமெல்லாம் செஞ்சு அந்த தடயங்களையும் அழிச்சிருக்கான். இது எல்லாம் தான் இவர்களுடைய குற்றச்சாட்டு. ஆக இதெல்லாம் ஒத்துக்கிட்டதா தான் அஃபிடவிட் தாக்கல் செய்ய முடியுமே ஒழிய வெறுமனே I am sorry your ஆனர்னு ஒன்லைன்லாம் சொல்ல முடியாது. டீட்டெயில்டாக நீ சொல்லணும். ஆமாம், இதெல்லாம் நான் செஞ்சேன், செஞ்சது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன், இனிமேல் நான் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன்னு இப்படி தான் நீ மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும். நீ மன்னிப்பு கடிதம் கொடுத்தாவே இந்த 12-13 ஆண்டுகளாக ஒரு பில்டப் கொடுத்தல்ல, நான் உத்தமன், அந்த அம்மா யாருனே தெரியாதுன்னு பல வருஷம் உருட்டுனான், அந்த அம்மா தெரியுங்கிறதெல்லாம் இப்போ ரீசெண்டாக தான் ஒத்துக்கிறான். இந்த 6 மாதங்கள்ல தான் ஆமா நான் பழகுனது உண்மைதான், ஆமா, அவங்களா வந்தாங்க, விரும்பி நாங்கள் மியூச்சுவலாக இருந்தோம், மாற்றி மாற்றி வளர்றான்னு வைங்களேன்.
அவங்களா தான் வந்தாங்கன்னு சொல்றது.
ஆனால் அதற்கு முன்னாடி வரைக்குமே அந்த அம்மா யாருனே தெரியாதெல்லாம் ப்ரெஸ் கொடுத்துருக்கான். ப்ரெஸ் ரிலீஸ்லாம் அந்த அம்மா யாருனே தெரியாது, இது வெறுமனே அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, வெறுமனே அவங்க அக்காவினுடைய குழந்தைய பிரச்சனைன்னு ஒன்று என்கிட்ட வந்தாங்க, அந்த தொடர்பு தானே ஒழி அதை தாண்டி எந்த தொடர்பும் எனக்கு கிடையாதுன்னா மீடியாவில் அவன் பேசியிருக்கான். ஆனால் இப்போ நீ மன்னிப்புன்னு ஒன்று கேட்டால் அத்தனையும் பொய் அப்படிங்கிறது உறுதியாகும்.
நேற்று பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்தில் நீங்க 2 பேருடைய குற்றச்சாட்டு நீங்க வாபஸ் பெறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
இல்லை, அவங்க நீதிபதியினுடைய மைண்ட் செட்டில் வழக்கு போட்டு பல வருடங்களாச்சு, சம்பவங்கள் நடந்தும் பல வருடங்களாச்சு, இத்தனை வருடமா இது இழுத்துட்டு இருக்குதே அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் என்னன்னா நீதிபதி எந்த இடத்துலையுமே விஜயலட்சுமி மீதும் தவறு இருக்கு, விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்கணும்லாம் அவங்க சொல்ல, இங்க குற்றவாளி seeman தான். அவங்க என்னன்னா பிரச்சனை வேண்டாம் முடிச்சுக்கோங்கிற டோனுக்காக அதை எடுத்தாங்களே ஒழிய அதை அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல, போற போக்கில் அது ஒரு ஒன்லைன் தான். அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னது seeman மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், வெறுமனே வாய்மொழியா இல்லை, அஃபிடவிட்டா தாக்கல் செய்யணும். அடுத்த செப்டம்பர் 24ஆம் தேதிக்குள்ள அஃபிடவிட் தாக்கல் செய்யணும். தாக்கல் செய்யாத பட்சத்தில் நான் வழக்கை ஸ்குவாஷ் பண்ண மாட்டேன், வழக்கை நடத்த பச்சை கொடி காட்டுவேன் அப்படிங்கிறதான் நேற்றைக்கு சொல்லியிருக்காங்க.
ரைட். இப்போ வருண்குமார் விஷயத்துல பார்த்தீங்கன்னா ரகசியமா ஒரு வழக்கறிஞர் மூலமா கடிதம் அனுப்பினாரு, அது வெளியே வந்து அப்புறம் அந்த வழக்கறிஞரை நீக்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்பட்டாரு. சமரசம் பேச தயாரா இருக்குன்னு சொல்லி போன உச்சநீதிமன்ற வழக்கிலேயே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதான் உள்ளுக்குள்ள பண்ணிக்கிறதுனா பிரச்சனை இல்லை, இப்போ அஃபிடவிட்டா தாக்கல் பண்ணுவோம் அப்படின்றது சீமானுக்கு எந்த அளவுக்கு பிரஷரா மாறும், அவரை எப்படி டேக்கிள் பண்ண போறாரு?
இல்ல, சீமானினுடைய அரசியலே முடிஞ்சிரும். நீங்க ரெக்கார்டுங்க, நீங்க இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லைங்க, சாவர்கர் மன்னிப்பு கேட்டார் பிரிட்டிஷாரிடம், பாருங்க டாக்குமெண்ட்னு தூக்கி போடுறோம்ல, அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறோம்ல, அதே மாதிரி இந்த அஃபிடவிட் 100 வருஷத்துக்கு பேசும்.
100 வருஷம் கழிச்சு.
ஏன்டா பாலியல் வழக்கில் மன்னிப்பு கேட்டு வந்தாண்டா நீன்னு காலத்துக்கும் பேசுவாங்க. seeman என்ன பேசுனாலும் அதுக்கான கவுண்டரா, ஏங்க அவன் ஒரு நேர்மையான நபர்னா பரவாயில்ல, அவன் ஒரு யோக்கியவான்னா நான் பதில் சொல்லலாம். அவன் பாலியல் வழக்குக்காக சுப்ரீம் கோர்ட்லயே போய் ஆமாங்க நான் குற்றவாளி தானே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தவங்க அவன் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாங்க. இது மிகப்பெரிய ரெக்கார்டு தான். நீங்க அஃபிடவிட் தாக்கல் செய்வது என்பது சாதாரணம் கிடையாது. நீங்க ஒண்ணு இல்லைங்க, இப்போ seeman வெர்சஸ் விஜய்னு வருது, விஜய் ரசிகர்கள்லாம் சும்மா இருப்பாங்க அந்த அஃபிடவிட்டை வச்சுட்டு?
அதை வச்சு வச்சு செஞ்சிருவாங்க. மன்னிப்பு கடிதத்தை வச்சுட்டு சீமானினுடைய மொத்த இமேஜையும் முடிச்சு விட்ருவாங்க. நீங்கள் ஒரு பக்கம் போஸ்டர்ஸ், புது புது போஸ்டர்கள் வரும். நீங்கள் இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு இயக்கம், பெரியார் இயக்கம் போஸ்டர் ஓட்டினாங்க. பாலியல் பொறுக்கி seeman போட்டு seeman சட்டை இல்லாமல் நிற்கிற ஃபோட்டோவை போட்டு போஸ்டர்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதே மாதிரி seeman மன்னிப்பு கேட்ட பிறகு சீமானை எதிர்க்கிறவங்க சும்மா இருப்பாங்களா?
ரைட்.
சாவர்கரின் வாரிசே, பாலியல் வழக்கிற்காக உச்சநீதிமன்றமே சென்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சீமானே அப்படின்னு இப்படி ஊர் ஊரா போஸ்டர்ஸ்கள் புதுசு புதுசாக வரும். மொத்தமாக ட்ரோலிங் மெட்டீரியலாக seeman மாறுவார். அதுதான் நடக்கும். அதை தாண்டி seeman நான் எல்லா குற்றச்சாட்டையும் ஒத்துக்கிறேங்கிறது உறுதியாகும் பொதுமக்கள் மத்தியில்.
ரைட். ஆனால் இப்போ சமீப காலங்களில் பார்க்கும்போது பெரியார் விஷயம் வரும்போது அவர் பிரபாகரன் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம் பொய் தான், அவர் ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்ட மாதிரியான புகைப்படம்லாம் பொய் தான், அது ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லி நேரடியாக புகைப்படத்தை சந்தோஷே வந்து நேரடியாக வாக்குமூலம் கொடுத்துருந்தாரு. பாலியல் புகார்லேயும் வந்து நிறைய கேஸ்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்க தானே செய்யுது. இந்த வழக்கு, இந்த மன்னிப்பு கேட்குற விஷயம் மட்டும் எப்படி அவர் டவுன் பண்ணி நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் மத்தியில் ஆதரவு கிடையாது. நீங்கள் ரசிகர் குஞ்சுகள் மத்தியில் அவர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் தான் ஒரு ரசிகர் இருப்பான். அப்படியான கும்பல் தான் ஆதரிக்கிறதே ஒழிய சராசரி பொதுமக்களினுடைய ஆதரவு இல்லை. நீங்கள் அதுவுங்க போன தேர்தலில் ஒரு 7-7.5%. விஜயனுடைய வருகைக்கு பிறகு இப்போ எழுதி வச்சுக்கோங்க, 2026 5% seeman தாண்ட முடியாது. ஆக நீங்கள் அப்படின்னா சீமானுக்கான செல்வாக்கெல்லாம் அப்படி ரிட்டைன் ஆகிட்டுலாம் எங்கேயும் கிடையாது. பொதுமக்கள் எல்லாம் இதை சகிச்சுக்கிட்டு பரவாயில்லப்பா 1000 இருந்தாலும் seeman தானே நமக்கு இருக்கான்னு எந்த பொதுமக்களும் நினைப்பது கிடையாது. நீங்கள் யங்ஸ்டர்ஸ் சீமானுடைய வீடியோக்களை யூடியூப்ல பார்க்கக்கூடிய குரூப்பு பரவாயில்லப்பா இந்த மாதிரி யாரும் பேசுறது கிடையாதாட்டிருக்குன்னு ஒரு கற்பனை உலகில் சீமானை ஆதரிக்கிறாங்களே ஒழிய சீமானினுடைய அரசியல் முகம் என்பது ஏறுமுகம் கிடையாது, முழுக்க முழுக்க இறங்கு முகம் தான். அதுலேயும் இந்த மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி கொடுத்துட்டா மொத்தமாக seeman முடிஞ்சார் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியது இருக்கு.
ரைட். இப்போ மன்னிப்பு கேட்டாலே அவருக்கான தண்டனை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நான் என்னங்கிறேன், seeman சிறைக்கு போனாதான் seeman குற்றவாளிங்கிறது கிடையாது. நம்ம என்னங்கிறோம், நீ உண்மை, நீ பெரிய யோகி சிகாமணி எல்லாம் கிடையாது. நீ மீடியாவில் பேசுகிற அளவுக்கு மீடியாவில் தான் பெரிய யோகி சிகாமணி, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த அம்மா முகத்தை முழுசாக கூட பார்த்தது கிடையாதுங்கிற தோணிலெல்லாம் முன்னாடி பேசியிருக்கான். இப்போ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாவே நான் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டதாக தான் அது அமையும். ஆக seeman குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டதே சீமானுக்கான தண்டனை தான்.
ரைட்.
நீங்கள் பொதுமக்கள் கேட்பான்ல, ஏப்பா போன வருஷம் என்ன பேசுனா, அதுக்கு முன்னாடி வருஷம் என்ன பேசுனா, 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன பேசுனா, இப்போ வெக்கமே இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருக்கான். இப்போ seeman நேர்மையான நபர்னு என்னங்க பண்ணணும்? இந்நேரம் ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன தப்பு பண்ணேன், அந்த அம்மா யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லணும். அல்லது ஒரு காலத்தில் இருந்தோம், ஆனால் இது எந்த வாக்குறுதியும் நான் கொடுத்துக்கல, திருமணம் செய்வதாகலாம் கொடுத்துக்கல, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, அதிக வச்சு என்ன ஜெயிலில் போடுவியா, போட்டுக்கோ பார்த்துக்கலாம், நான் பிரபாகரன் பிள்ளை, பிரபாகரன் பிள்ளை ஒருத்தன் மன்னிப்பு கேட்கலாமா? அதுவும் மன்னிப்பு கேட்கலாங்க. எப்போனா இப்போ நான் பேசுறேங்க, ஒரு தடித்த வார்த்தையில் ஒரு தரப்பை நான் பேசிடுறேன், அந்த எதிர்த்தரப்பு எங்களுடைய மனம் புண்பட்டதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப நான் மனமுருகி இறங்கி வந்து நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நான் பேசல, இருந்தாலும் என்னுடைய வார்த்தை உங்களை பாதிச்சிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி மன்னிப்பு கேட்கறது அது அரசியல் நாகரிகத்துல போயிடும். ஆனா ஒரு பாலியல் வழக்குல போய் மன்னிப்பு கேட்கறது சராசரி நிகழ்வு கிடையாது இல்ல.
ரைட்.
ஒரு பாலியல் குற்றவாளி தான் நான் பண்ணது தப்புன்னு பொதுவில் மன்னிப்பு கேட்க முடியும். அப்படின்னா ஒரு பாலியல் குற்றவாளியாக seeman தன்னை அறிவித்துக் கொள்ள போகிறாரா அல்லது பிரபாகரனின் பிள்ளை அப்படின்னு நிலைநிறுத்த போறாரா அப்படிங்கிறது சீமானுடைய கையில தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு குறைஞ்சபட்ச மானரோசங்கிறது உடம்புல ஒட்டிட்டு இருந்தா அஃபிடவிட் தாக்கல் செய்ய மாட்டான். அதை தாண்டி செஞ்சாலும் அது seeman தனக்கான குழியை அவரே தோண்டிக்கிறார் அப்படிங்கிற புள்ளியில் தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
ரைட். இப்போ இந்த வழக்குல பாதிக்கப்பட்டவராக கருதப்படுகிற விஜயலட்சுமிக்கு என்ன நிவாரணம் இருக்குது அப்படிங்கிற கேள்வி எழுது. அதை எப்படி பார்க்கறது நாம?
இல்லை, நீங்க வழக்கு இந்த ஒரு அப்சர்வேஷன் தான்.
ம்.
12ஆம் தேதி நேற்று வந்தது ஒரு அப்சர்வேஷன் தான், இது வழக்கினுடைய முடிவு கிடையாது. அடுத்தது இவங்க மன்னிப்பு கடிதம் கொடுக்குறாங்களா என்னன்னு இருக்கு.
24ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
24 மன்னிப்பு கடிதம் அஃபிடவிட் தாக்கல் செய்யாத பட்சத்தில் அவங்க தரப்பு விஜயலட்சுமி தரப்பு என்ன வாதம் எடுத்து வைக்க போறாங்கங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அல்லது மன்னிப்பு கடிதம்னு ஒன்று கொடுத்தாவே இதுல எங்களுக்கு திருப்தி கிடையாதுன்னு விஜயலட்சுமி தரப்பு தூக்கி வீசலாம்.
ரைட்.
நான் என்ன இந்த மன்னிப்பா நான் கேட்டேன், மனப்பூர்வமாக seeman மன்னிப்பு கேட்கணும், நான் செஞ்சதெல்லாம் தவறுன்னு ஒத்துக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்கணும்னு தூக்கி வீசுவாங்க.
ம்.
ஆக இது முடிவு கிடையாது. இனி அவங்க தரப்பு எங்களுக்கு இதெல்லாம் தேவை, இத்தனை நீ ஒன்றும் இல்லைங்க, விஜயலட்சுமி அவங்க சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே இல்லாத அளவுக்கு சீமானால் முடக்கப்பட்டிருக்காங்கிறத அவங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
அவங்க பெங்களூர்ல முடங்கி போயிருக்காங்க. நீங்க அவங்களுக்கான இண்டஸ்ட்ரிங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரி தான். நீங்க அந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தெல்லாம் நடிக்க வந்தாங்க.
ம்.
ஆக அதன் பிறகு அவங்க பழையபடி பெங்களூருக்கே போயிட்டாங்க. இது எல்லாம் நடந்துச்சு. ஆக அவங்களுடைய இந்த 10 ஆண்டு கால பொருளாதாரத்தை அழிச்சிருக்கான்ல, இப்போ அவங்களோட வாழ்வாதாரமே இல்லாம தான் உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்க சினி இண்டஸ்ட்ரியில அவங்க பாட்டுக்கு டிராவல் ஆகிட்டு இருந்தா அவங்களுக்கான ஒரு குறைஞ்சபட்ச நிம்மதியான வாழ்க்கையை அவங்க உறுதி செஞ்சிருக்கலாம்.
ம்.
அதுல இவன் மண்ணள்ளி போட்டிருக்கான். இன்னொன்று அவங்க பேரலைஸ்டான அவங்க அக்காவை வச்சுட்டு பெரிய அளவில் கஷ்டப்படுறாங்கிறத நம்ம பரவலா மீடியாக்களில் பார்த்துருக்கோம். ஆக இதற்கெல்லாம் என்ன பதில் இருக்குல்ல.
ம்.
ஆக இதற்கு எல்லாத்தையும் சேர்த்து விஜயலட்சுமி தரப்பு கிளைம் பண்ணுவாங்க கண்டிப்பா.
இந்த கேஸ் எல்லாம் தாண்டி ஒரு இந்த வழக்கு தொடர்பான ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது kayalvizhi பக்கத்துல இருக்காங்க.
ம் ம்
போயும் போய் இந்த பொம்பளை கிடைச்சதுன்னு சொல்லி kayalvizhi கேட்டதா அவர் சொன்னாரு.
ம் ம் ம்
பக்கத்துல அவங்களும் சிரிக்கிறாங்க. இந்த மனநிலைமை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்க அதுதாங்க, நீங்க இந்த மாதிரி வழக்குகள்ல நம்ம மாட்டுனா எவ்வளவு பெரிய அசிங்கங்கிற குற்ற உணர்வு சராசரி மனிதன் எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம்.
நீங்க ஒண்ணுல சிறைக்கு போறப்ப கூட தோழர், நீங்க ஒரு அடிதடி வழக்கு, நீங்க ஒரு கொலை முயற்சி வழக்கு, நீங்க இந்த மாதிரி எந்த வழக்குகள் வந்தாலும் நீங்க பெருமையா வெளியில வந்துக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு பாலியல் வழக்குல ஒருத்தர் சிறைக்குள்ள போயிட்டு வர்றான் அப்படின்னா அவனுடைய மனநிலை என்னவாக இருக்கும், சமூகம் அவனை என்னவா ஏத்துக்கணும்னு இருக்குல்ல.
ரைட்.
அப்படின்னா அதையே பொதுவில் இவன் பிரைஸ் பண்ணிக்கிறான். ஆமா, நான் பழகுனதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறான். அந்த குடும்பமா சேர்ந்து ரசிக்கிறாங்கன்னா அந்த குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்ங்கிற கேள்வியைத்தான் நம்ம மக்கள் முன்னாடி வைக்க வேண்டியது இருக்கு.
ம்.
நீங்க மக்கள் ஏற்கனவே காரி துப்புறாங்க. நீங்க 1000 தான் இருந்தாலும் இவங்க விஜயலட்சுமி ஒரு பெண்மணி, கயல்விழியும் ஒரு பொண்ணு.
ம்.
ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கஷ்டப்படுவதை அழிவது இப்படியா ரசிப்பாங்க அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் காலி துப்புனாங்க. ஆக இவங்களுடைய குடும்பத்தின் தராதரமே இதுவா அல்லது சீமானுடைய பழக்க வழக்கத்தால் அவங்களும் அப்படி மாறி போயிட்டாங்களாங்கிறத நமக்கு தெரியல.
ரைட். இல்லை, அவங்க கொடுக்குற ஒரு தைரியம் தானே seeman போன்றவர்களை செயல்பட வைக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை, நீங்கள் அவங்க கொடுக்குற தைரியம் இருக்கலாம். நீங்கள் குடும்பத்தில் ஒரு ப்ரெஷர் வந்தால் குடும்பத்தில் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் ஒரு பையன் இருக்கான், ஒரு டீனேஜ் யங்ஸ்டர் இருக்கான், அவன் ஏன் குடிக்காமல் வீட்டுக்கு போவான், அல்லது குடிச்சிட்டு போனாலும் மறைமுகமாக ஏன் போவான்னா மாட்டிக்கிட்டா வீட்டில் திட்டுவாங்கடா அப்படிங்கிற அந்த ப்ரெஷர் இருக்கிறனால தான் அவன் பண்ணுற தப்பை கொஞ்சம் தவிர்த்து பண்ணுவான், மறைமுகமாக பண்ணுவான், அல்லது குறைச்சிக்குவான்.
ம். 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 ம்.
மகனை வீட்டிலேயே உட்காந்து குடிடா, நான் சைடு செஞ்சு தரேன்னு சொன்னால் அவன் தினசரி குடிகாரனாக மாறிடுவான்.
ம்.
அதே போல் இவங்க குடும்பம் இப்படி ஒரு புள்ள வாழ்க்கையை நாசப்படுத்தியிருக்கியே அப்படிங்கிற கேள்வியை கேட்கக்கூடியதாக இருந்திருந்தா அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பெண்மணியே பாராட்டுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இது போன்ற குற்றங்கள் தவறு கிடையாதுங்கிறது நார்மலைஸ் பண்ணக்கூடிய குடும்பமாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ரைட். ஓகே. 24ஆம் தேதி இந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வர இருக்கு. அப்போ seeman அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரு, அஃபிடவிட் தாக்கல் பண்றாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, அஃபிடவிட் தாக்கல் செய்தாலும் அது சீமானுக்கு மிகப்பெரிய கரும்புள்ளி தான்.
ம். கண்டிப்பாக.
காலத்துக்கும் இந்த அஃபிடவிட் பேசும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, காலையில் 24ஆம் தேதி ஒரு மணிக்குள்ள கோர்ட் ப்ரொசீடிங் முடிஞ்சிடும். மாலை மலர் நீங்கள் எல்லா பொட்டிக்கடையிலையும் தொங்குடுவாங்க.
ம்.
தமிழ்நாடு முழுவதும் என்ன தொங்குடுவாங்க? பாலியல் வழக்கில் விஜயலட்சுமியிடம் seeman மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் தொங்கும்.
ம்.
நீங்க எந்த அரசியல் கட்சி தலைவராச்சு ஒரு பாலியல் வழக்கில் போய் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கானா? நீங்க மக்களே பேசுவாங்க, தப்பு பண்ணாத ஒருத்தர் எதுக்குங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு மக்களே கேட்பாங்கல்ல.
ம். ம்.
உண்மையிலேயே சீமானுக்கு குறைஞ்சபட்ச மானரோசம்னு ஒன்று இருந்தா நான் வழக்கை ஃபேஸ் பண்றேன், வழக்கை ஃபேஸ் பண்ணி இந்த எல்லா குற்றச்சாட்டுகளும் பொய்ங்கிறத நான் நிரூபிக்கிறேன்.
ம். ம்.
நான் ஒரு நாளும் உயிரே போனாலும் பிரபாகரனின் பிள்ளை மன்னிப்பு கேட்க மாட்டான் அப்படிங்கிற புள்ளிக்கு seeman நகர்றானா அப்படிங்கிறத நம்ம 24ஆம் தேதி பார்ப்போம்.
ஓகே தோழர், நிறைய விஷயத்தில் பண்ணிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.